அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோமிகா. நான் பேச வந்த தலைப்பு பெண் குழந்தைகளுக்கு நடக்கும் வன்கொடுமைகளை பற்றி பேச வந்துள்ளேன். நான் இப்ப கற்பனையா நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெண் குழந்தைகளுக்கு நடக்கும் வன்கொடுமைகளும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களும் பெருகிவிட்டன. இப்ப இருக்கும் சூழ்நிலையில் எங்களால் வெளியில் சுதந்திரமாக விளையாட முடியவில்லை. நாங்கள் வெளியில் போய் விளையாடும் காலம் மாறி செல்போனில் வீடியோ கேம் ஆடினாலும் குழந்தைகள் பத்திரமாக இருந்தால் போதும் என பெற்றோர்கள் நினைக்கிறார்கள். குட் ஹேபிட் பேட் ஹேபிட் என்று சொல்லிக் கொடுத்த காலம் மாறிவிட்டது. குட் டச் பேட் டச் என்று சொல்லிக் கொடுத்த காலம் வந்துவிட்டது. நான் ஒன்று மட்டும் கேட்கிறேன், நீங்கள் மட்டும் தெருக்களில் ஓடி ஆடி விளையாடின பல்லாங்குழி, பம்பரம், நொண்டி ஆட்டம், கண்ணாமூச்சி, ரயில் வண்டி நாங்க விளையாட வேணாமா? ஒரு பெண் பன்னெண்டு மணிக்கு தனியாக நடந்து போனா சுதந்திரம்னு சொல்வாங்க. ஆனா ஒரு வயது குழந்தை கூட பட்ட பகலில் வீதியில் விளையாட. அந்நிய தேசத்தில் இது போல் தவறுகள் நடந்தால் பகிரங்கமாக தூக்கில் போடுவதும் துப்பாக்கியால் சுடுவதும் தலையை துண்டிப்பதும் இது போன்ற பல கடினமான தண்டனைகள் உள்ளன. அதே போல் சட்டம் நம் நாட்டில் வரும் வரை நாமும் போராடுவோம். தண்டனைகள் கடினமாக இருந்தால்தான் குற்றங்கள் குறையும் என நானும் நம்புகிறேன். பெண்களை சிதைத்தார்கள், கண்டு கொள்ளவில்லை. இப்போது அவள் பெண்ணென்றே உணராத வயதில் சிதைக்கிறார்கள். இது என்ன கொடுமை? சகோதரிகளே, குற்றங்கள் புரிந்துவிட்டு பயமென்று தெரியும் கொடூர மிருகங்களை கண்டு பயந்து பின்னோக்கி ஓடாதே, பதுங்கி பாய்ந்து தாக்குவதற்கு தயாராகிடு. இப்படி இப்படிக்கு உங்கள் தமிழச்சி சோமிகா.